வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் அதிகாரம். அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல். சிறப்பு ஈனும் செல்வம் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தின் ஊங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலில் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாசொல் நான்கும் இழுக்கா என்றது அறம். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை. அறத்தார் இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பால தோறும் அறனே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி. நன்றி.